السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவரின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா தனது அளப்பெரும் கிருபையினால் நம் எல்லோருக்கும் கடைசி வரை ஈமானுடன் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நோய் நொடிகள் இல்லாமல், மருத்துவமனை கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், செலவினங்கள் இல்லாமல், ஆரோக்கியத்தோடு நடமாட்டத்தோடு யாருக்கும் எந்தவிதமான சிரமமும் தராமல் இந்த உலகத்திலே வாழ்ந்து அதிகமான நல்ல அமல்களை செய்து கடைசியிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவுடன் இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு அல்லாஹ் தௌஃபிக் தந்தருள்வானாக. கடன் தொல்லைகள், நோய் நொடிகள், சிரமங்கள், கஷ்டங்கள் அனைத்தையும் தூரமாக்கி சுபிட்சமான, நிம்மதியான, ராகத்தான, ஆரோக்கியமான, மனமகிழ்ச்சியான வாழ்க்கையை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. உலக மக்கள் அனைவரும் சந்தோஷமாகவும் ஒற்றுமையாகவும் இருப்பதற்கு அல்லாஹ் நல்லருள் புரிந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்திலே நாம் வாழும் பொழுது பல பேருடைய உபகாரத்திலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உதாரணத்திற்கு நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், அவர்கள் நமக்கு செய்த உபகாரத்திற்கு அளவே கிடையாது. காலம் முழுவதும் அவர்களுக்கு எவ்வளவு உயர்தரமான பணிவிடைகள் செய்தாலும் உபகாரங்கள் செய்தாலும் அதுவெல்லாம் கால் தூசிக்கு கூட சமமில்லை என்று நமக்கு உலமாக்கள் சொல்லுவார்கள்.
அந்த அளவிற்கு நம்முடைய பெற்றோர்கள் நம் மீது பாசம் பொழிந்து சிரமம் தாங்கி நமக்கு தேவையான எல்லா விதமான நலவுகளையும் செய்து கொடுத்து நம்மை இந்த உலகத்திலே வாழ்வதற்கு வளருவதற்கு வழிவகை செய்தவர்கள். அதே போல தான் நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள், இதுபோன்று நமக்காக உபகாரம் செய்தவர்கள் அநேகர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் உலகத்திலே உயிரோடு இருந்தால் அவர்களுக்கு நாம் உபகாரத்தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். ஒரு கால் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கும் நாம் உபகாரம் செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு சொல்லணும்னா, நம்மள நிறைய பேருக்கு அல்லாஹ் யாருக்கு பெற்றோர்களை ஹயாத்தோக வைத்திருக்கின்றானோ அல்லாஹ் அவர்களுடைய அந்த பெற்றோர்களுடைய ஆயுளிலும் ஆரோக்கியத்திலும் பறக்க செய்து தந்தருள்வானாக. ஒரு கால் யாருடைய பெற்றோர் தந்தையோ தாயோ இறந்து விட்டிருந்தால் அவர்களை நாம் என்றைக்காவது நினைத்து பார்த்திருக்கின்றோமா? அவர்கள் இல்லை என்று சொன்னால் நம் உலகத்திலே இல்லை. அவர்கள் நமக்கு பாலூட்டி சீராட்டி தாளாட்டி வளர்க்கவில்லை என்று சொன்னால் நம் உலகத்திலே இல்லை. அப்படிப்பட்ட பெற்றோர்கள், அதே மாதிரி நமக்கு உற்ற பலமாக இருந்த நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு தூக்கி உயர்த்தி விட்ட எத்தனையோ நல்ல மனிதர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டிருக்கின்றார்கள். அவர்களை நாம் என்றாவது நினைத்து பார்த்திருக்கின்றோமா? அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது என்பதாக நமக்கு தெரியுமா? நம்மை விட்டு இறந்து விட்டவர்கள், மரணித்து விட்டவர்களை நாம் மறந்து விட்டிருக்கின்றோம். மௌத்தாயிட்டாங்க, என்ன பண்ணுவோம்? எல்லாத்துக்கும் அறிவிப்பு செய்வோம், குளிப்பாட்டுவோம், கஃனிடுவோம், அடக்கம் பண்ணிடுவோம். அத்தோடு வந்தோம்னு சொன்னால் அவர்களுக்கும் நமக்கும் இடையிலே தொடர்புகள் அருந்து போய்விடுகிறது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே நம்மை விட்டு மறைந்துவிட்ட நம்முடைய முன்னோர்கள், நம்மை விட்டு மறைந்துவிட்ட நம்முடைய முன்னோர்கள் நம்மிடத்திலிருந்து உபகாரத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் தண்ணீரிலே தத்தளித்து கொண்டிருக்கின்றான். அவன் ஏதாவது ஒரு பலகையோ அல்லது ஏதாவது உதவியோ கிடைத்தால் நாம் தப்பித்து விடலாம், கரை சேர்ந்து விடலாம் என்று எண்ணுகிறான் அல்லவா, அதுபோன்று மரணித்தவர்கள் தங்களுடைய கபறுகளிலே நான் உலகத்திலே விட்டு வந்த என்னுடைய பிள்ளை, என்னுடைய மனைவி, என்னுடைய கணவன், என்னுடைய உடன் பிறந்தவர்கள் எனக்கு ஏதாவது நன்மைகள் அனுப்ப மாட்டார்களா என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றார்கள் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். கபர்ல நம்ம அடக்கம் பண்ணிட்டு வந்தவங்க நம்முடைய நன்மையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். யாராவது அவர்களுக்கு மன்னிப்பு கேட்க மாட்டார்களா? யா அல்லாஹ், என்னுடைய தந்தை மௌத்தாகி விட்டார், என்னுடைய கணவர் மௌத்தாகி விட்டார், என்னுடைய மனைவி மௌத்தாகி விட்டால் அவர்களுடைய பாவத்தை நீ மன்னித்து விடு என்று எனக்காக யாராவது துஆ செய்ய மாட்டார்களா என்று அவர்கள் கபரிலே ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி யாராவது பாவ மன்னிப்பு தேடி, யா அல்லாஹ் எங்கள் அத்தா மௌத்தாயிட்டாரு, எங்கள் சொந்தக்காரு அவர் ஏதோ ஒரு சொந்தம் அவர் மௌத்தாயிட்டார், யா அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிச்சிடு அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாங்க. அல்ல ஏதாவது ஒரு 10 ரூபா, 50 ரூபா, 100, 500 சதக்கா செய்து, யா அல்லாஹ் இதை மரணித்து விட்ட இறந்து விட்ட என்னுடைய இந்த உறவினருக்கு, அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், அவருக்கு இதனுடைய நன்மையை கொடுத்து விடு என்று சொன்னால், என்று அவருக்கு அந்த நன்மையை அனுப்பினால், தாம்பாளத்திலே அவர்களுக்கு அந்த நன்மைகள் மூடி அவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது. உன்னுடைய இந்த பிள்ளை, அதாவது யாரு ஹதியா அனுப்புனாங்களோ, நன்மையை ஹதியாவாக அனுப்பினார்களோ அவர்கள் பெயரை சொல்லி இந்த உலகத்தில் நீங்கள் விட்டுட்டு வந்தீங்க உன்னுடைய பிள்ளை, அது அவருடைய பிள்ளையுடைய பெயரை சொல்லி இவரும் உனக்கு ஹதியா அனுப்பியிருக்கிறார், அன்பளிப்பு அனுப்பியிருக்கின்றார் என்று அவரிடத்திலே அந்த காணிக்கையை, அந்த அன்பளிப்பை கொடுக்கப்படும். திடீர்னு பார்த்தா ஒரு மனிதருக்கு பெரிய நன்மைகளுடைய மூட்டைகள் மலை போல குமிஞ்சு இருக்கும். அவர் அல்லாஹ்விடத்தில் கேட்பாரா, யா அல்லாஹ் என்ன திடீர்னு நன்மை கிடைச்சிருக்குது அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்லுவானாம், நீ உலகத்தில் விட்டுட்டு வந்த இல்லையா உன்னுடைய சொந்தக்காரர்கள், பிள்ளையாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், யாரோ இப்படிப்பட்டவனுக்கு உன்னுடைய உறவினர் உனக்கு பாவ மன்னிப்பு தேடி துஆ செய்தார். உன்னுடைய பாவத்தை மன்னிக்கும்படியும் உன்னுடைய அந்தஸ்தை உயர்த்தும்படியும் துஆ கேட்டார். அதன் காரணமாக உன்னுடைய பாவத்தை நான் மன்னித்து உனக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்துகளையும் நன்மை மூட்டைகளையும் நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுவான் என்றெல்லாம் ஹதீஸிலே வந்திருக்கிறது. இப்படி சில கூட்டம் மௌத்தாய கபரில் வச்சுட்டோம்னு சொன்னால் நமக்கும் அவங்களுக்கு எந்த தொடர்புமே இல்லை, எந்த தொடர்புமே இல்லை அப்படிங்கிற ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் இடத்துக்கெல்லாம் ஃபாத்தியா, நன்மையை சேர்க்கணுமா? ஃபாத்திஹா ஃபாத்திஹா ஓதித்தான் நன்மையை சேர்க்கணும்லாம் கிடையாது. கிதாபுல நல்ல தெளிவாக அழகாக விளக்கமாக எழுதியிருக்கிறாங்க. மௌத்தானவர்களுக்கு துஆ செய்வதற்கோ அல்லது ஏழைகளுக்கு உணவு கொடுப்பதற்கோ ஒரு நேரத்தையோ காலத்தையோ குறிப்பாக்க கூடாது. எப்படி இந்த பழக்கம் வந்துச்சுன்னு தெரியல. 3வது நாள், 7வது நாள், 10வது நாள், 20, 40, இந்த பழக்கம் எப்படி வந்துச்சுன்னு தெரியல. ஆனால் சில பேர் விடாப்பிடியாக இருப்பாங்க. நான் ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? இது மார்க்கத்தில் இல்லைங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? இப்போது எல்லாம் டிஜிட்டல் காலம், 40 எல்லாம் 10லேயே செஞ்சிடறாங்க. மார்க்கத்தில் 40 செய்யணும்னு சொல்லியிருந்தால் 10ல் எப்படி செய்ய முடியும்? எப்படி 40, 10, 20, 30 எல்லாம் நாம் உருவாக்கணுமோ அதே மாதிரி 40 சுருக்கி நாமளே 10க்குள்ளே வச்சிட்டோம். மார்க்கம் சொல்லி இருந்தால் மாற்றவே முடியாது. கியாமத் நாள் வரைக்கும் அதுதான் மார்க்கம். நாமளே ஒன்று உருவாக்கணும். இந்த நாளை குறிப்பிடுறத நாமளே உருவாக்கிட்டோம். அதனால நாமளே என்ன பண்ணிட்டோம், 40 நாள் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்க முடியல. அதனால 10லே வைய பாத்தியாவ. அதான் யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, துணி கூட மக்கி இருக்காது, அதுக்காண்டி வீட்டில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு சொன்னார். அவருடைய கஃன் உடை கூட ஒன்றும் கலர் கூட மாறி இருக்காது. நாமளே உருவாக்கி கொண்டது. கிதாபில் தெளிவாக எழுதியிருக்கிறாங்க. இந்த மூணாவது நாள்னா ஜியாரத்து நினைச்சிடக்கூடாது. ஜியாரத்து கூட மூணாவது நாள் தான் செய்யணும்லாம் கிடையாது. இந்த நாள் குறிப்பிடுவது என்பது மார்க்கத்தில் இல்லாத ஒன்று. அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய தெளிவான கொள்கை. எல்லாத்துக்கும் அமல்களை சேர்க்கலாம், நன்மைகளை சேர்க்கலாம். குர்ஆன் ஓதி நன்மை ஏற்றி வைக்கலாம், அவர்களுக்காக பாவம் மன்னிப்பு கேட்கலாம். ஒரு 150 சதக்கா செய்து அவர்களுக்கு அந்த நன்மையை ஏற்றி வைக்க சொல்லு அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கலாம். நாமளே ஏற்றி வச்ச முடியாது. இந்த நன்மை அவருக்கு போயிடாது. அப்போ நாம் அல்லாஹ்விடத்தில் சாட்டுகின்றோம், யா அல்லாஹ் இதனுடைய நன்மையை என்னுடைய மௌத்தாகிவிட்ட என்னுடைய தந்தைக்கு கொடுத்துடு, என்னுடைய உறவினருக்கு நீ அவருக்கு கொடுத்துடு, அவருடைய பாவத்தை நீ மன்னிச்சிடு, அவருடைய அந்தஸ்தை நீ உயர்த்திடு அப்படின்னு நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம். நம்முடைய துஆவை அல்லாஹ் அங்கீகரித்து அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றான், அவர்களுடைய அந்தஸ்துகளை அல்லாஹ் உயர்த்துகின்றான். அப்போ ஒரு பக்கம் பார்த்தா நமக்கும் மௌத்தா போனவங்களுக்கு எந்த தொடர்புமே இல்லை. எப்படி ஒன்று, எப்படி ஒருத்தர் பார்த்தா எதுக்கு எடுத்தாலாம் பாத்தியா. சமீபத்தில் ஒரு வீட்டுக்கு பாத்தியாவை கூப்பிட்டு வந்தாங்க, போயிருந்தோம். பாத்தியாவில் பார்த்தா வீட்டுக்காரங்க 10 பேர் தான் இருக்கிறாங்க. எதுக்கு பாத்தியா?
வெறும் 10 பேருக்கு ஏழைங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அதை நன்மை மௌத்தா போனவங்களுக்கு எத்தி வைக்கிறதுக்கு ஃபாத்தியா கொடுப்பாங்க. ஆனால் குடும்பத்தார்களே வெளியே ஆள் ஒருத்தர் கூட இல்லை. குடும்பத்தில் இருக்கிற அல்ல அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எப்படியோ ஒரு 10 பேர் சேர்ந்து துவா ஓதி ஆக்கி அவங்களே சாப்பிட்டாங்க. அவர் மௌத்தா போன நினச்சிருப்பார், அடப்பாவீங்களா, சொத்தை சேர்த்து உங்களுக்கு விட்டு வந்தால் நீங்களே ஆக்கி சாப்பிட்டு என்னை தவிக்க விட்டுட்டீங்களடா. அப்போ நன்மைகளை சேர்ப்பதற்கு ஏழைகளுக்கு கொடுக்கணும். ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து யா அல்லாஹ் இதனோட நன்மை அவங்களுக்கு கொடுத்துடு. இதுதான் சரியான வழிமுறை. இதுதான் சரியான வழிமுறை. நமக்கு அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்துடைய உலமாக்கள் சொல்லக்கூடிய கொள்கை இதுதான். அதனால நம்முடைய பெற்றோர்களுக்கு, மரணித்து விட்டவர்களுக்கு நாம் தாராளமாக நன்மைகளை சேர்க்க முடியும். இப்படித்தான் நன்மையை சேர்க்கணும்லாம் கிடையாது. அதனால தான் நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் அல்லாஹும் மகுஃபிர்லி வலி வாலிதைய, யா அல்லாஹ் என் பாவத்தையும் மன்னிச்சிடு, என்னுடைய தாய் தந்தையுடைய பாவத்தையும் மன்னிச்சிடு. அவங்க ஹயாத்தா இருந்தாலும் சரி, மௌத்தாகி விட்டு இருந்தாலும் சரி, அவருடைய பாவத்தை நீ மன்னிச்சிடு. வலி உஸ்தாதி, எங்களுடைய உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை மன்னிச்சிடு. வலி ஜமீஇல் முஃமினீன வல் முஃமினாத், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான ஆண்கள் முஃமினான பெண்களுடைய பாவத்தை மன்னிச்சிடு. வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிமான ஆண்களுடைய பெண்களுடைய பாவத்தை மன்னிச்சிடு. அல் அஹ்யாஇ, உயிரோடு இப்போ உலகத்தில் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுடைய பாவத்தை மன்னிச்சிடு. வல் அம்வாத், யாரெல்லாம் மௌத்தாயிட்டாங்களோ அவங்களுடைய பாவத்தை மன்னிச்சிடு. ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் துவா செய்யணும். நம்முடைய பிள்ளைகளை அப்படி உருவாக்கணும். நான் மௌத்தாயிட்டேன்னா எனக்காக ஒவ்வொரு தொழுகையிலையும் என்னுடைய பாவத்திற்காக மன்னிப்பு கேட்கக்கூடிய பிள்ளைகளை நான் உருவாக்கணும், நாம் உருவாக்கணும். அப்போ தான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு லட்சியம். நம்ம மௌத்தா போயிட்டா நம்ம சம்பாதிச்சு வச்ச சொத்தை அவன் அனுபவிச்சு ஆட்டம் போட்டுக்கின்னு அத்தான்னு ஒருத்தர் இருந்தார், அம்மான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படிங்கிற சிந்தனையே இல்லாமல் நாம் யாரை கொண்டு உலகத்தில் வந்தோம், நமக்கு சொத்து செல்வம் ஆட்சி படிப்பு இதெல்லாம் யாரை கொண்டு வந்தது அப்படிங்கிற ஒரு சிந்தனையே இல்லாமல் மரணித்து விட்ட தன்னுடைய பெற்றோர்கள் உறவினர்களை மறந்து வாழ்கின்றார்களே, இப்படிப்பட்ட துர்பாக்கிய நிலைக்கு நம்ம ஆளாகிடக்கூடாது. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எங்கள் அம்மா மௌத்தாயிட்டாங்க, எங்கள் அம்மா மௌத்தாயிட்டாங்க, அவங்களுக்கு நிரந்தரமாக நன்மை கிடைக்கும்படியான ஏதாவது ஒரு அமலை நான் செய்ய ஆசைப்படுறேன். எங்கள் அம்மா மௌத்தாயிட்டாங்க, அவங்களுக்கு நிரந்தரமாக நன்மை கிடைச்சிக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு அமலை நான் செய்ய ஆசைப்படுறேன், என்ன செய்யலாம் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு வந்து சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஒரு கிணற்றை வெட்டி விட்டுடு, கிணற்றை வெட்டி மக்களுக்கு தண்ணீர் கிடைப்பதற்கான வழிவகையை செஞ்சிடு. உலமாக்கள் சொல்றாங்க, அந்த சமயத்தில் மதீனாவில் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டது, மக்களுக்கு தண்ணீருடைய தேவைகள் அதிகமாக இருந்தது. பொதுவாக தண்ணீருங்கிறது எல்லாத்துக்குமே தேவை, எல்லாத்துக்குமே தேவை, எந்த காலத்திலும், அந்த காலத்தில் மட்டுமில்லை இந்த காலத்திலும் கூட தண்ணீருடைய தேவை ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக அவசியமானது. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நீ ஒரு கிணற்றை வெட்டி அதை பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு, அதிலிருந்து மக்கள் குடிக்கட்டும், குளிச்சுக்கட்டும், தேவையை பூர்த்தி செஞ்சு கொள்ளட்டும். இந்த தண்ணீர் யாரெல்லாம் பயன்படுத்துகின்றார்களோ அவர்கள் அனைவருடைய நன்மையும் உன்னுடைய தாய்க்கு கிடைக்கும் என்ற கருத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உன்னுடைய அம்மாவுக்கு ஒரு கிணற்றை வெட்டி அது பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்காக வக்ஃபு செஞ்சிடு அப்படின்னு சொன்ன உடனே சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு கிணற்றை வெட்டினாங்க, அந்த கிணற்றை வக்ஃபு செஞ்சாங்க. இது உம்மு சஅதுக்கு, சஅதுடைய அம்மாவுக்கு நன்மை கிடைப்பதற்கான இந்த கிணறை நான் வக்ஃபு செய்கின்றேன் அப்படின்னு சொல்லி சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த கிணற்றை வெட்டி வக்ஃபு செஞ்சிட்டாங்க. இது மாதிரி நம்முடைய முன்னோர்களுக்கு ஒன்று இருக்கு, அவங்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்கறது, இன்னொன்று அவங்க அந்தஸ்து உயர்த்துவதற்காக நம்ம அடிக்கடி துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, இன்னொன்று அவர்கள் நன்மை கிடைப்பதற்காக நாம் சதக்காக்கள் செய்வது. சதக்கான்னு சொன்னால் சோறு மட்டும்தான் கொடுக்கறது இல்லை, ரொட்டி மட்டும்தான் கொடுக்கறது இல்லை, யாருக்கு என்ன தேவையோ அதை அவர்களுடைய தேவை அறிந்து. ஒருத்தர் ரொட்டியே சாப்பிட மாட்டாங்க, அவங்கள ரொட்டி ஆக்கி கொடுக்கறது. ஒருத்தர் சாப்பாடு அவங்க வீட்லேயும் பிரியாணி தான் இருக்கும், இவனை பிரியாணி ஆக்கி அவங்க வீட்டுக்கு அனுப்புறது, பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அப்போது இதைத்தான் கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. அவர்களுக்கு எது தேவையோ அதை. ஒருத்தருக்கு மளிகை ஜாமான் தேவைப்படலாம், ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை ஜாமான், யா அல்லாஹ் இந்த நன்மை இது உங்களுக்கு கொடுக்குறேன், இந்த நன்மையை இன்னும் எங்களுடைய மௌத்தாகி விட்ட இவர்களுக்கு, என்னோட அத்தாவோ யாருக்கு நம்ம நன்மையை நினைக்கின்றோமோ அவர்களுக்கு யா அல்லாஹ் இந்த நன்மையை கொண்டு போய் சேர்த்துடு, அவர்களுக்கு கொடுத்துடு அப்படின்னு சொல்லி இது மாதிரியான நன்மைகளை செய்யலாம், சதக்காக்கள். மூன்றாவது, ஒரு அமலை செஞ்சிட்டோம்னு சொன்னால் அதோட நன்மை அது இருக்கின்ற வரைக்கும் அவர்களுக்கு போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். உதாரணத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு 11 காரியங்களை சொல்லி இருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த 11 காரியங்களை செய்தால் அவர்களுக்கு நிரந்தரமான அது இருக்கின்ற வரை நன்மை போய்கிட்டே இருக்கும். ஒரு 1000 ரூபா தர்மம் செய்யணும்னா அதை அவர் பயன்படுத்துகிற வரைக்கும். ஆனால் ஒரு கிணற்றை வெட்டி வக்ஃபு செய்கின்றோம், தண்ணீர் டேங்க் வச்சு கொடுக்கிறோம், ஒரு மஸ்ஜிது கட்டி கொடுக்கிறோம், ஒரு மதரசா கொடுக்கிறோம், ஒரு மஸ்ஜிது கட்டுவதற்காக இடம் வாங்குகிறோம், அல்லது அந்த மஸ்ஜிதிலே கட்டுவதற்காக நம்முடைய ஒரு பங்களிப்பை செலுத்துகின்றோம் அப்படின்னு சொன்னால் அந்த நன்மையான செயல்கள் எதுவரை நடைபெற்று கொண்டிருக்குமோ அதுவரை நமக்கும் கிடைக்கும், நம்முடைய யாருக்கு அந்த நிய்யத்திற்காக செய்கின்றோமோ அவர்களுக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். அப்போ இது நிரந்தரமான நன்மைகள் கிடைப்பதற்கான ஒரு வழி. அப்போ இது மாதிரியான நாம நம்முடைய மரணித்து விட்டவர்களுக்கு, மௌத்தாகி விட்டவர்களுக்கு, இறந்து விட்டவர்களுக்கு நன்மைகளை சேர்த்து கொண்டே இருக்கலாம். நம்முடைய கடமை, அவர்கள் சேர்த்து வைத்த சொத்து செல்வங்களை அனுபவிச்சுக்கிறோம், அவர்கள் கற்றுக் கொடுத்த கல்வியை அனுபவிச்சுக்கிறோம், அவர்கள் நமக்கு செய்த உபகாரங்களை அனுபவித்து மனிதனாக வாழுகின்றோம். ஆனால் மௌத்தாகிவிட்ட அவர்களுக்கு ஒரு சுபஹானல்லாஹ் சொல்லி அதன் நன்மையையோ, அல்லது ஒரு 10 ரூபாய் சதக்கா செஞ்சு அதன் நன்மையையோ, அல்லது அவர்களுக்கு பாவத்திற்காக மன்னிப்பு கேட்பதையோ நாம் வழக்கமாக்கி கொள்ளவில்லை என்று சொன்னால் நம்மை விட நன்றி கெட்டவர்கள் யாருமே இருக்க முடியாது. அதனால் நம்முடைய மரணித்து விட்டவர்களுக்கு நாம் நன்மைகளை சேர்க்கணும், அவங்கள மறந்துடக்கூடாது. அவர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். இது குர்ஆன்லையும் ஹதீஸிலையும் பல விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் நம்முடைய மரணித்தவர்களை மறக்காம அவர்களுக்கு நன்மையை நாம் சேர்த்து வைக்கணும். குறிப்பாக சுருக்கமாக ஒரே வழி என்னன்னு சொன்னால், நாம் தொழுகையாளிகளாக இருந்தால் நம்முடைய பெற்றோர்களுக்கு அதனுடைய நன்மை போய்கொண்டே இருக்கும். நாம் குர்ஆன் ஓதினால் இது யாரும் நிய்யத்தெல்லாம் வைக்க தேவையில்லை. ஒரு அத்தா மௌத்தாயிட்டார், புள்ளைய குர்ஆன் ஓதக்கூடிய புள்ளைய ஆக்கிட்டு போயிட்டார். இந்த புள்ளை இப்போ தொழுகிறான், குர்ஆன் ஓதுறான், அத்தாவுக்கு தானாக போயிட்டு இருக்கும். ஏன்? இவர் வர்றதுக்கு அவர் தான் காரணம். இந்த பிள்ளை உலகத்தில் வருவதற்கு அந்த தாயோ தந்தையோ இவர்கள் தான் காரணம். அதனால இந்த நன்மை அவர்களுக்கு சங்கிலி தொடராக போய்கொண்டே இருக்கும். அப்போ நாம நம்முடைய பிள்ளைகளை தீன்தாரிகளாக உருவாக்கணும், தொழக்கூடியவர்களாக, நம்ம மௌத்தாகிட்டாக நம்முடைய கபருக்கு நன்மைகளை எத்தி வைக்கக்கூடியவர்களாக அவர்களை உருவாக்கணும். அதே மாதிரி நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய உடன் பிறந்தவர்கள், நம்ம யாரெல்லாம் நம்மை விட்டு முன்னாடி சென்று விட்டார்களோ அவர்களுக்கு நாம் நன்மைகளை சேர்த்து அனுப்பி கொண்டே இருக்க வேண்டும், சேர்த்து அனுப்பி கொண்டே இருக்க வேண்டும். அதனால் இது நமக்கு ஒரு பெரிய கடமை. இது நம்ம பிதாத்தை போட்டு மார்க்கத்தில் இல்லாதெல்லாம் போட்டு அதை தான் கொடுக்கணும், இதை தான் கொடுக்கணும். அதனால் மார்க்கத்தில் இல்லாத விஷயங்களை நாம் உள்ளே போட்டதுனால தான் நமக்கு ஒரு 4 பேர் சாப்பாடு கொடுக்கணுன்னா கூட ஒரு ஃபாத்தியா ஓத வேண்டியதாக இருக்குது. அப்படி மாதிரி ஒரு உருவாக்கிட்டோம் நம்ம. அதனால் இது மாதிரியான மார்க்கத்தில் சொல்லப்படாத விஷயங்களை எல்லாம் விட்டு நீங்கி விட்டு மார்க்கம் என்ன சொல்லியிருக்கிறது, மௌத்தா போயிட்டு அவங்களுக்கு நமக்கு